கேசிஎம்னு மக்கள் மன்றம் நம்ம மீனவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு உதவி செய்கிறாங்க. இவங்க பிடிச்ச உடனே வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அந்த குடும்பத்துக்கு எல்லாருக்கும் அரிசி, பண உதவி எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூட இருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது செய்கிறாங்க, இவங்களை எப்படி வெளியே கொண்டு வரணும், இவங்களுக்கு மேற்கொண்டு நாம் என்ன உதவி செய்யணும், அவ்வளோ இதையும் கூட இருந்தே எல்லாம் செஞ்சிகிட்டு இருக்காங்க. இலங்கைக்கு நண்பர்கள் மூலியமாக பேசி அவங்களுக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறையா நமக்கு செய்கிறதுக்காக காத்திருக்காங்க. இதை மாரி முன் வரும்போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம மீனவர் சமுதாயத்தினுடைய விஷயங்களை அரசுக்கு கொண்டு போய் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இன்றைக்கி சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நாங்கள் நன்றி கடன்பட்டிருக்கோம். ஆனால் அங்கே அரெஸ்ட் பண்ண பிறகு யாரும் எதுவுமே செய்யலை. எல்லாமே அண்ணன் சார்லஸ் அண்ணன் தான் அங்கே ஒரு தனி நபரை நேம ஆள் அனுப்பி அதுக்கான தேவையானகளை உணவுலேருந்து உடையிலேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. செஞ்சு கொடுத்து இன்றைக்கி விமான நிலையம் வரைக்கும் வந்து அவங்கள வரவேற்று அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் முதற்கொண்டு எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் கிராமத்து சார்பிலையும் காரைக்கால் மேடு சார்பிலையும் காரைக்கால் சார்பிலையும் எங்கள் மீனவர்கள் சார்பிலையும் அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.